வாய்ப்பை தங்கை சீதாலட்சுமிக்கு வழங்குங்கள் என்று அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கேட்டதை நான் ஏற்ற அதே கருத்தை என் அன்பு சொந்தங்களிடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். இங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையை நாங்கள் எதிர்கொள்கிறோம். இந்த ஈரோட்டு தேர்தலிலே ஒரு இடத்தில் நின்று மக்களுக்கு முன்பு வாக்கை சேகரிக்க இந்த கூட்டத்தை போடுவதற்கு ஒவ்வொரு நாளும் போராடி போராடி அனுமதியை பெற வேண்டிய நெருக்கடிக்கு ஆளாக்கி வைத்திருக்கிறார்கள். கடைசி நேரத்தில்